கார்த்தி தீபம் சீரியலில் சாமுண்டீஸ்வரி வந்ததுக்கப்புறமா பின்னாடியே கார்த்தியும் வந்துடுறாங்க. கார்த்தி வரதை பார்த்த மயில் வாகனம் சொல்கிறாங்க, பாட்டி அங்கே பாருங்க சிலம்பு வந்துட்டான், நீங்கள் நினச்சது தான் நடக்க போகுதுங்கிறாங்க. அடடா கார்த்தி வாப்பா வாப்பா, இவ்வளவு நேரமாக உன்னை காணாமல் இருக்க, நான் என்னமோ ஏதோ நினச்சேங்கிறாங்க பாட்டி. சிவனாண்டிக்கு பார்த்துட்டு பக்குன்னு ஆயிடுது. இவனை தானே நம்ம ஆளுங்களை தூக்க சொல்லியிருந்தோம், இவன் இப்போ தப்பிச்சு வந்துட்டானே, இப்போ பார்த்தா சாமுண்டேஸ்வரி வந்துட்டா, இவனும் வந்துட்டான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. அப்போ முருகன் அவன் சொன்ன வாக்கை காப்பாற்றிட்டா ரொம்ப நல்லதாக போச்சுன்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் என்ன மாப்பிள்ளை இது, நீங்கள் மட்டும் தனியாக வரீங்களே, நர்ஸை கூட்டிகிட்டு வரேன்னெல்லாம் சொன்னீங்கன்னு கேட்குறாங்க ராஜராஜா. ஆமாங்க, கூட்டிகிட்டு வரும்போது கொஞ்சம் ஆளுங்களால் பிரச்சனை ஆயிடுச்சு. நர்ஸுக்கு தலையில் அடிபட்டதுனால அவங்க இன்னும் கண்ணு முழிக்கல, ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்திருக்கேன், 2 மணி நேரம் கழிச்சு தான் கண்ணு முழிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ என்னப்பா முருகா இது சோதனை மேலே சோதனையாக கொடுக்குறீங்க, அந்த நர்ஸ் பொண்ணு வந்து உண்மையை சொன்னா தான் நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நானே அத்தைக்கிட்ட போய் நேரடியாக மகேஷ் மாயாவை பற்றின உண்மை எல்லாமே சொல்லிடுறேங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ளை, நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஈஸ்வரி நம்பிடுவா. கல்யாணம் நின்னதுக்கப்புறமா என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை யார் மாப்பிள்ளைங்கிறாங்க. அதுக்கு தான் நவீனை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ல, நவீனை பற்றியும் அத்தைக்கிட்ட சொன்னால் நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க. ஆமாம்மா, கார்த்திக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன், ரேவதி கழுத்தில் தாலி கட்டவும் தயாராக இருக்கேன்னு சொல்கிறாரு நவீன். சரி இவன் வேற கோமாளி மாதிரி உளறானேன்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம். அந்த பக்கமாக துர்கா போகிறாங்க. கார்த்தி துர்காவை கூப்பிடுறாங்க. என்னது ரேவதி போய் துர்கான்னு கூப்பிட்றானே, என்ன கார்த்தி நீ கன்ஃபியூஸ் ஆயிட்டியான்னு கேட்குறாங்க நவீன். ஏண்டா நான் எதுக்கிட்ட கன்ஃபியூஷன் ஆக போகிறேன், இந்த பொண்ணு பேர் தாண்டா துர்காங்கிறாங்க கார்த்தி. பேரை மாற்றி சொன்ன மயில் வாகனம் ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டோமேன்னு நினைக்கிறாங்க. கார்த்தி நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னா 2 பேரும் தனியாக பேச போகிறாங்க. இந்த பக்கம் ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயோ என்னமாமா இது, இவன் தனியாக கூட்டிகிட்டு போய் நம்மளை பற்றின தில்லுமுள்ளெல்லாம் சொல்லிடுவான் போல இருக்குது, கார்த்தியும் அதை நம்பிட்டு வந்து என்ன சொல்ல போகிறானோ தெரியலையேங்கிறாங்க மயில் வாகனம். ஆமாம் சொல்லும்போது சொல்லி போட்டு இப்போ வருத்தப்பட்டு என்ன போதுங்கிறாங்க. ஐயோ மாமா நான் என்ன எனக்காகவா பேசினேன், நம்ம ரேவதிக்காகத்தானே நான் பேசினேங்கிறாங்க. சரி சரி விடுங்க, வந்தால் பார்த்துக்கலாங்கிறாங்க ராஜா. கார்த்தி அங்கே நிற்கிறாரு, அது ரேவதியோட அக்கா வீட்டுக்காரர் தானே, அவர் தான் சொன்னார் இதுதான் ரேவதின்னு. துர்காவை காட்டுனதும் நான் அவள் தான் ரேவதின்னு நினச்சிக்கிட்டு அவளை பார்க்க அவள் என்னை பார்க்க 2 பேரும் மனசை பறி கொடுத்துட்டோன்னு சொல்கிறாங்க நவீன். என்னடா சொல்கிற, உன்னை கூட்டிகிட்டு வந்தால் ஒரு பிரச்சனை முடியும்னு பார்த்தா மறுபடியும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுட்டே, சரி வா பேசி பார்க்கலான்ட்டு போகிறாங்க. என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு பிரச்சனை முடியும்னு பார்த்தா இன்னொரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி வச்சுட்டீங்களேன்னு கேட்கவும் மன்னிப்பு கேட்குறாங்க மயில் வாகனம். மாப்பிள்ளை என் பொண்ணை நீங்கள் கட்டிக்குவீங்க ராசியில தான் நானும் அப்படி சொல்லிட்டேன், நானே இது குழந்தையா இருந்தேங்கிறாங்க ராஜா. ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன், ரேவதி கழுத்தில் நான் தாலி கட்ட மாட்டேன், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்கிறாங்க கார்த்தி. ஐயோ என்னது கார்த்தி இப்படி சொல்லிட்டு போகிறானே, கல்லை கூட கரைச்சலாம் போல இருக்குது, கார்த்தியை கரைக்க முடியாது போல இருக்குது. சரி பார்ப்போம், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தி கார்த்தி தான் எனக்கு மாப்பிள்ளையாக வரணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் கார்த்தி என்னை இப்படி சொல்லிட்டு போறேனேன்னு வருத்தப்படுறாங்க ராஜா. சிவனாண்டியும் சந்திராவும் தனியாக வந்து பார்த்தீங்களா, எப்படியும் இந்த கார்த்தியும் தப்பிச்சு வந்துட்டானே, எங்கள் அக்காக்காரியும் தப்பிச்சு வந்துட்டா, இப்போ என்னதான் செய்யறது, ஒவ்வொரு நேரமும் நம்மளுக்கு மரணடியாகவே இருக்குதுங்கிறாங்க. இனிமேல் தான் நம்ம கவனமாக இருக்கணும், அந்த கார்த்தி பையன் ரேவதி கழுத்தில் தாலி கட்டக்கூடாதுங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாம் இனிமே கவனமாக இருந்து என்ன பிரயோஜனம், நீங்கள் அனுப்பிச்சு வச்ச ஆளுங்க தான் இப்படி கோட்டை விட்டுட்டாங்க. சந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற துருப்புச்சீட்டே ரேவதி தான், ஒன்றும் மகேஷ் தான் ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும், இல்லைன்னா கல்யாணமே நடக்கக்கூடாது.
இந்த
ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கணும்னா நீ போய் ரேவதி கிட்ட பேசுங்கிறாங்க. சரிங்க நான் போய் பேசி பார்க்குறேன்ட்டு போகிறாங்க சந்திரா. போகும்போது மாயா நிற்கிறாங்க. மாயாவும் சந்திராவும் பேசிட்டு இருக்கும்போது கார்த்தி வெகு வேகமாக சாமுண்டீஸ்வரியோட ரூமுக்கு போகிறத பார்த்துடுறாங்க சந்திரா.
ஓஹோ
அக்கா ரூமுக்கு தான் நீ போறியா அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கமாக மாயா கிட்ட சொல்கிறாங்க, நீ போய் ரேவதியை கூட்டிகிட்டு வாங்குறாங்க. ரேவதி எதுக்குன்னு கேட்க அந்த டிரைவர் அக்காவை பார்க்க போகிறான். நான் சொன்ன போதெல்லாம் இந்த ரேவதி நம்பவே இல்லையில, எப்படி பார்த்தாலும் இந்த டிரைவர் பையன் இப்போ அக்கா கிட்ட போய் உண்மையை சொல்ல போகிறான். அந்த விஷயத்தை ரேவதி பார்த்தான்னு வையேன், டிரைவர் தப்பு தப்பாக சொல்கிறதையெல்லாம் அம்மா நம்பிட்டாங்கன்னு அவளை அம்மாவையும் டிரைவரையும் தப்பாக நினைக்கணுங்கிறாங்க. டிரைவர் கண்டிப்பாக போய் எங்கள் அக்கா கிட்ட இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும், இவங்க ரெண்டு பேரும் மோசம்னு சொல்லிட்டு இருப்பான். அதை ரேவதி காதால் கேட்டான்னா தான் இந்த கார்த்தி ரொம்ப மோசமானவன்னு அவளுக்கே தோணும். அவன் பேசுறதையெல்லாம் கேட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு எதிராக மாறிடுவான், நம்மளுக்கு சாதகமாக இருப்பான். ரேவதி போய் இந்த கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறத கேட்டு கோவப்பட்டுட்டானா என்ன செய்யறதுங்கிறாங்க. அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் அவன் ஒரு துரோகிங்கிறத அவன் நம்பணும், அதுதான் நமக்கு வேணும். முதல்ல போய் ரேவதியை கூட்டிட்டு வான்னு சொல்லவும் மாயா சரின்ட்டு போகிறாங்க. மாயா ரேவதி ரூமில் போய் ரேவதியை கூட்டிகிட்டு வராங்க. நான் எத்தனையோ தடவை அந்த டிரைவரை பற்றி சொல்லியிருக்கேன், ஆனால் அப்போவெல்லாம் நீ நம்பவே இல்லை.
அந்த
டிரைவர் இப்போ உங்கள் அம்மா கிட்ட பேச போயிருக்கான், அவன் என்ன பேசுகிறான்னு நீ ஏன் இங்கேயே நின்று கேளுன்னு சொல்கிறாங்க மாயா. கார்த்தி சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசுறதுக்காக போய் நிற்கிறாங்க. என்ன விஷயமா வந்த ராஜான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
மேடம்
ரேவதிக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை தப்பானவருங்கிறாங்க. என்ன தண்ணிக்கு இது போடுறானா, பீடி சிகரெட் உண்டான்னு கேட்குறாங்க. மேடம் அந்த மாதிரி விஷயமெல்லாம் இல்லை, மகேஷ்க்கும் மாயாவுக்கும் தப்பான உறவு இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. மாயாக்கா சொன்ன மாதிரியே இந்த கார்த்தி டிரைவர் அம்மா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. மகேஷ்க்கு மாயாவுக்கும் தப்பான உறவு இருக்கு. இந்த மகேஷ்னால மாயா நிறைய தடவை அபார்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ரேவதியை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அது சரியா இருக்காது, நீங்கள் தான் பார்த்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு கேட்குறாங்க கார்த்தி. என்ன மேடம் நான் சொல்லி நீங்கள் நம்பலையாங்கிறாங்க. இல்லை இல்லை, வெளியில் சில பேர் இப்படி தான் அரசல் புரசலாக சொன்னாங்க, ஆனால் நான் விசாரித்து பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. கேள்விப்பட்ட மாதிரி தான் நீயும் கேள்விப்பட்டிருக்கே டிரைவர், ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது, நீ ஒன்றும் கவலைப்படாது. இல்லை மேடம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உண்மை, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தப்பான உறவு இருக்குது, தயவு செய்து ரேவதியோட கல்யாணத்தை நிறுத்துறதே நல்லதுங்கிறாங்க கார்த்தி.
கார்
சொல்ல சொல்ல சாமுண்டீஸ்வரி மறுத்து பேசுகிறாங்க. இல்லை இல்லை, மகேஷும் மாயாவும் ரொம்ப நல்லவங்க, உனக்கு தான் யாரோ தப்பு தப்பாக சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரே வீட்டில் புருஷனை பறி கொடுத்த அண்ணியும் கொழுந்தனும் இருந்தால் இப்படி தான் ஊரு கண்ணும் மூக்கும் வச்சு பேசுவாங்க. ரொம்ப கலையிற உலகம் நாலு விதமாக தான் பேசுவாங்க. ரேவதி மேலே இருக்கிற அக்கறையில தான் பேசிட்டு இருக்கேன், ஆனால் இதெல்லாம் உண்மை இல்லை, நீ இதையெல்லாம் நம்ப வேண்டாம் ராஜாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. இல்லை நீ குடும்பத்து மேலே இருக்கிற அக்கறையில தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, இந்த பேச்சை இதோட விட்டுருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. டிரைவர் தப்பான வதந்தியை பற்றி இதுக்கு மேலே நம்ம பேச வேண்டாம், நீ ஏதோ தப்பாக கேள்விப்பட்டிருக்க, இதை பற்றி நம்ம இனிமேல் பேச வேண்டாமே, நீ போய் உன் வேலையை பாருங்கிறாங்க. கார்த்தி போனதுக்கு அப்புறமா ஐயோ சாரி ராஜா, சொன்னதையெல்லாம் நான் நம்பாத இருந்ததுக்கு காரணமே உனைய ரேவதிக்கு மாப்பிள்ளையாக்கணுங்கிறதுக்காகத்தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் தலைகீழா மாறப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எல்லாமே காதால கேட்ட ரேவதி அப்படியே சோர்ந்து நடந்து வராங்க. மாயா கேட்குறாங்க, என்ன ரேவதி அந்த டிரைவர் பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்குமல்ல, இந்த கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு என்னெல்லாம் தப்பு தப்பாக சொல்லியிருப்பா உங்கள் அம்மா கிட்ட, நீயும் கேட்டுட்டு தானே வந்த, அவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதனால தான் உங்கள் அம்மா கிட்ட எங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கிறான், இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அவன் எங்களை கொலை செய்ய கூட தயங்க மாட்டாங்கிறாங்க மாயா.
ஐயோ அக்கா, ஏக்கா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எங்கள் அம்மா அந்த டிரைவர் சொன்னதையெல்லாம் நம்பவே இல்லைங்கிறாங்க. எது உங்கள் அம்மா நம்பவே இல்லையா? ஆமாம், ஒரே வீட்டில் கணவனை இழந்த அண்ணியும் கொழுந்தனும் இருந்தால் இப்படி தான் ஊருக்குள்ளே தப்பு தப்பாக பேசுவாங்க. ஊருக்குள்ளே தப்பு தப்பாக என்கிட்டயும் தான் வந்து சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் அசிங்கமான வதந்தி. நான் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் நம்புறேன். அவங்க ரெண்டு பேரும் அப்படிப்பட்டவங்க இல்லை, நல்லவங்கன்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. ரேவதி அப்படி அவங்க அம்மா சொன்னாங்க. அப்பாடா, கடவுள் இருக்கிறது உண்மை. கலங்கமே இல்லாத எங்களை பற்றி இந்த டிரைவரே போய் தப்பு தப்பாக உங்கள் அம்மா கிட்ட சொல்லியும் கூட நம்பலைன்னா நிச்சயமாக அந்த கடவுள் இருக்கிறாருன்னு தான் அர்த்தங்கிறாங்க மாயா. ராஜா வந்து சொல்லி எங்கள் அம்மா நம்பியிருந்தா தானே பிரச்சனை. எங்கள் அம்மா தான் நம்பலையில. இப்போ கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் தைரியமாக போங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. ரேவதி யார் என்ன சொன்னாலும் நீ இந்த கல்யாணத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கையில அந்த நம்பிக்கையில் நான் போகிறேன்ட்டு போகிறாங்க மாயா. அங்கே ராஜராஜேஸ்வரி வராங்க. சாமுண்டீஸ்வரி, இங்கே என்னதான் நடக்குது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ கோயிலுக்கு போயிட்டு தான் சொன்னாங்க. மண்டபத்தில் இல்லாமல் கோயிலுக்கு எதுக்கு போனேன்? பொண்ணுக்கு கல்யாணத்தை வச்சுட்டு அதுவும் முகூர்த்த நேரத்தில் நீ கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னா அது நம்புற மாதிரியா இருக்கு? என்ன நடந்தது சொல்லுன்னு கேட்குறாங்க. நான் கோயிலுக்கு போகல, ஆனால் நான் சொன்னதை நீங்கள் வெளியில் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, என்னைய கடத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எது உன்னை கடத்திட்டாங்களா? யார் கடத்தினாங்கன்னு கேட்குறாங்க ராஜேஸ்வரி. யார் கடத்தினாங்கன்னு சொல்லு, கமிஷனர் எனக்கு தெரிஞ்சவங்க தான், உடனே ஆக்ஷன் எடுக்க சொல்கிறாங்கிறாங்க. எனக்கு தான் ஒன்றும் ஆகலையில, நான் தான் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டு போலீஸ்கிட்ட போனால் கடத்தல் விஷயம் அப்புறம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும், தேவையில்லாமல் பிரச்சனை கிரியேட் ஆயிரும். முதல்லயே கல்யாண முகூர்த்தம் தள்ளி போச்சு, இனி அடுத்த கல்யாண முகூர்த்தத்தை ரெடியாக செய்யலாம். ஆமாம் சாமுண்டீஸ்வரி, நின்று போன கல்யாணத்தை அடுத்த முகூர்த்தத்தில் நடத்தலாம்னு சொல்லியிருக்கிறீங்களா, அதில் எந்த பிரச்சனையும் இல்லையாங்கிறாங்க ராஜேஸ்வரி. முகூர்த்த நேரத்தில் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், ஆனால் சின்ன சேஞ்ச் இருக்குங்கிறாங்க. சேஞ்சா? அப்படி என்ன சேஞ்ச் இருக்குது? ஆமாம், மாப்பிள்ளை மகேஷ் கிடையாது, அந்த மகேஷ் சரியில்லை, பொறுக்கி பையன், அவன் கேரக்டர் சரியில்லை. அப்போ அந்த மாப்பிள்ளை வேண்டான்ட்டு வேற மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணி வச்சிருக்கியான்னு ராஜேஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம், உங்ககிட்ட மட்டும் நான் இந்த உண்மையை சொல்கிறேன், வேறு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. என் வீட்டு டிரைவர் ராஜாவை தான் என் பொண்ணு ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கிறேங்கிறாங்க.
இதை
கேட்டதும் ராஜேஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்ல முடியாமல் அவங்களும் ஒரு விதத்தில் தவிச்சு நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வெளிப்படையாக பேசாதனால இப்போ ரேவதி கார்த்தியை தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது நாளை சொல்ல பார்க்கலாம்.